الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى: إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين إلى قوله تعالى فخسفنا به وبداره الأرض الآيات. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக பெருமை கொள்வது கூடாது என்ற தலைப்பின் கீழ் வசனங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய வசனம் காரூனை பற்றி இருக்கின்றது. உண்மை யாது எனில், காரூன் மூசாவின் சமுதாயத்தை சேர்ந்தவன். அவன் தன் சமூகத்திற்கு எதிராக வரம்பு மீறி நடந்தான். மேலும் நாம் அவனுக்கு எந்த அளவு செல்வ கருவூலங்களை வழங்கியிருந்தோமேனில் அவற்றின் சாவிகளை பலசாலிகளின் ஒரு குழுவால் கூட சிரமப்பட்டுதான் தூக்க முடியும். ஒரு தடவை அவனுடைய சமூகத்தார் அவனிடம் கூறினார்கள், நீ பெருமை அடிக்காதே, ஏனெனில் பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல்லாஹ் உனக்கு வழங்கியுள்ள செல்வத்தின் மூலம் மறுமையின் வீட்டை பெற அக்கறை கொள். மேலும் இம்மையிலும் உனது பங்கை மறந்து விடாதே. மேலும் அல்லாஹ் உனக்கு உதவி செய்திருப்பது போல் நீ உதவி செய். மேலும் பூமியில் அராஜகம் விளைவிக்க முயற்சி செய்யாதே. அராஜகம் விளைவிப்பவர்களை திண்ணமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த வசனத்தில் காரூனை பற்றி இங்கு சொல்லப்பட்டது. காரூன் நாம் பார்க்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தில் ஒருவராக இருந்தார். சில அறிவிப்பின் அடிப்படையில் அவருடைய சாச்சாவாக இருந்தார் என்று வருகின்றது. அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தினராக இருந்தார்கள். ஃபிர்அவுன் அவருக்கு அந்த காரூனுக்கு ஆட்சியை கொடுத்திருந்தான், பனி இஸ்ராயல்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்காகவும் அவர்கள் மீது அநியாயம் செய்வதற்காகவும். அல்லாஹு தஆலா அவருக்கு செல்வங்களுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். எதுவரை என்றால், அந்த அவனுடைய பொக்கிஷங்களுடைய சாவிகளை சுமப்பதற்காக பெரிய ஒரு கூட்டம், ஒட்டகத்துடைய கூட்டம் சுமந்து செல்லக்கூடிய நிலை இருந்தது, வெறும் அந்த சாவி. அப்படிப்பட்ட நிலையில் மக்கள் அவனை பார்த்து, அல்லாஹ்வை அஞ்சி பணிவாக வாழக்கூடியவர்கள் அவனை பார்த்து, நீ இந்த பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தாத, வரம்பு மீறி அராஜகம் செய்யாதீர் என்று உபதேசித்தார்கள். அப்போ அவனுக்கு நனவுபடுத்தப்பட்டது, இந்த உலகத்துடைய விஷயங்களை கொடுக்கப்பட்டது மறுமையை சம்பாதிப்பதற்காக, மறுமையை தேடிக்கொள்வதற்காக. ஆம், இம்மையில் உனக்கு என்ற சில பங்கு இருக்கின்றது, அதை நீ மறந்து விடாது, அதை நீ பயன்படுத்திக்கொள், அனுபவி. ஆனால் மறுமை என்ற அந்த வாழ்க்கையை நீ மறந்து விடாதே. பிறகு மறந்து மக்கள் மீது அநியாயம் படுத்தாதே, அல்லாஹ் தஆலா வரம்பு மீறக்கூடியனை விரும்புவதில்லை என்று சொல்லி, அதற்கு பிறகு அவன் எனக்கு கிடைக்கப்பட்டது அனைத்துமே இது என்னுடைய கல்வியும் என்னுடைய திறமையின் அடிப்படையில் தான், இது அல்லாஹ் கொடுக்கவில்லை, என்னுடைய திறமை கொண்டுதான் இதை சம்பாதித்தேன் என்று அவன் பெருமை அடிக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவனையும் அவனுடைய ஒட்டுமொத்த அவனுடைய வீட்டையும் அவனுடைய பொக்கிஷத்தையும் அல்லாஹ் தஆலா பூமியில் புதையச் செய்தான். ஃபகசஃப்னா பிஹி வபில்லாலில் அர்த். அல்லாஹ் தஆலா அவனையும் அவனுடைய வீட்டை அனைத்தும் என்ன அவனுடைய பொக்கிஷங்களுடன் அழித்து விட்டான். அவனுக்கு உதவி செய்யக்கூடிய யாரும் கிடையாது. அதே போல அவனுடைய செல்வமும் எந்த ஒரு உதவியும் செய்தது கிடையாது. அப்போ அந்த காரூனுடைய பொக்கிஷத்தை பார்த்து வியப்படைந்த சிலர், ஆஹா, காரூன் மிக பாக்கியசாலி, அவனுக்கு கிடைக்கப்பட்டது மிக பாக்கியவனாக இருக்கின்றான், இதே போல் எங்களுக்கு கிடைத்திருக்க வேண்டாமா என்று ஒரு ஆசை கொண்டார்கள். அதுவே இன்னொரு சாரார் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்கள், அவர்கள் அவர்களுடைய இந்த காரூனுடைய உண்மை நிலையம் அவர்களுக்கு தெரிந்ததுனால, அதே போல் இந்த உலகத்துடைய விஷயங்கள் தெரிந்ததுனால அவர்கள் அதை ஆசை கொள்ளவில்லை, அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். பிறகு காரூனையும் அவனுடைய ஒட்டுமொத்த அந்த செல்வத்தையும் அல்லாஹ் தஆலா அழித்து விட்ட பிறகு யார் அந்த காரூனுடைய செல்வத்தை பெற வேண்டும் என்று ஆசை கொண்டார்களோ அவர்கள் ஆச்சரியப்பட்டு, அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லை என்றால் நாமும் அந்த அந்த அழிவில் நாமும் என பலியாகி இருப்போம் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக இருந்தார். இப்போ இந்த வசனம் நீண்ட வசனம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 76வது வசனத்திலிருந்து 82 வசனம் வரை காரூனை பற்றியும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை பற்றி சொல்லப்பட்டது. மிக முக்கியமான பாடம் பார்க்கும் பொழுது, காரூன் அவன் கொடுக்கப்பட்ட விஷயத்தில் கொண்டு என்ன செய்தான்? பெருமை அடித்தான், அராஜகம் செய்யக்கூடியவனாக இருந்தான். இப்போ இந்த வசனத்தில் நாம் பெறக்கூடிய பாடங்கள் என்ன? ஒரு முஃமின் அவனுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும், நன்றியுள்ள ஒரு அடியானாக வாழ வேண்டும். அது மிக முக்கியமானது. அல்லாஹ் கொடுத்த அனைத்து நியமத்தையும் ஒரே நொடியில் அவன் அதை பறிக்கவும் செய்வான். அதற்கு ஆற்றல் மிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்தாலும், சிறிதளவு கொடுத்தாலும் சரி, பெரிய அளவு கொடுத்தாலும் சரி, அது செல்வமாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், பணபலமாக இருக்கட்டும், கல்வி, பதவி என்ற எதுவாக இருக்கட்டும், அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முதல் பாடம். இரண்டாவது, பெருமையும் பெருமை அடித்துக் கொள்வதோ அல்லது மக்களை அநியாயப்படுத்துவது என்பது இருக்கக்கூடாது. கொடுக்கப்பட்ட செல்வத்தில் அல்லது கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பை கொண்டு அநியாயம் செய்யக்கூடியவனாக இந்த உலகத்தில் அவன் வாழக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா அவனை தண்டிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மூன்றாவது, அல்லாஹு தஆலா கொடுத்த செல்வத்தை அழைப்பு பணிக்காகவும் மார்க்கத்திற்காகவும் செலவு செய்வதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். இங்க என்ன சொல்லப்பட்டது? மறுமை என்ற அந்த வாழ்க்கைக்காக நீ செலவு செய்யக்கூடிய விஷயத்தை மறந்து விடாதே. ஆம், இந்த உலகத்திலே என்ன செய், உனக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள், அதுல எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் மறுமையுடைய அந்த வாழ்க்கைக்காக நீ அதிகமாக செலவு செய், அதிகமாக நீ அதை இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட விஷயத்தை பயன்படுத்துவாயாக என்று சொல்லப்பட்டது. நான்காவது பாடம் இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கும் பொழுது, தஹ்தீருல் முஃமினீன மினல் பகி ஃபில் அர்தி வத்ததாவுலி வத்தகப்புரி, முஃமின்களுக்கு எச்சரிக்கை விடப்படுகின்றது. இந்த பூமியில் வாழும் பொழுது அநியாயம் செய்து கொண்டு, அட்டுழியங்கள் செய்து கொண்டு, மக்களை சிரமப்படுத்தி கொண்டு, பெருமையை அடித்து கொண்டு வாழக்கூடாது. ஏனென்றால் எப்படி இந்த காரூனுக்கு ஏற்பட்ட விளைவு மற்றவர்களுக்கும் ஏற்படும். இப்போ இந்த உலகத்தில் யாரெல்லாம் அநியாயம் செய்கின்றார்களோ மக்களுக்கு, அவன் இந்த உலகத்தில் அதை பெற்றுவிட்டு தான் அவன் என்ன செய்வான், மரணம் அடையக்கூடிய நிலை ஏற்படும். என்றால் மூன்று விஷயங்கள், மூன்று பாவங்கள் மறுமையில் பெறக்கூடிய தண்டனைக்கு முன்னால் அவன் உலகத்திலே அவன் அதனுடைய தண்டனையில் ஒரு பகுதியை பெற்று விடுவான். அதில் ஒன்றுதான் அநியாயம். அநியாயம் செய்யக்கூடியவன் அவன் இந்த உலகத்தில் மரணமடைவதற்கு, மௌத்தாவதற்கு முன்னாலே, மறுமையுடைய தண்டனைக்கு முன்னால் இந்த உலகத்தில் அவனுக்கு தண்டனை காண்பிக்கப்படும், கொடுக்கப்படும். அந்த மூன்றில் இரண்டாவது நபர் பெற்றோர்களை சிரமப்படுத்தியவன், பெற்றோர்களுக்கு மாறு செய்தவன், பெற்றோர்களை கண்ணிய குறைவாக அவர்கள் நடந்து கொண்டவன். இப்படிப்பட்டவன் இந்த உலகத்திலே அவன் செய்த பாவத்திற்கு விளைவை அவன் சந்தித்து விட்டு மறுமையில் அவனுக்கு அதற்குரிய மிக கடுமையான தண்டனை இருக்கின்றது. இதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆக இந்த வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்ட விஷயம், பெருமை கொள்வது என்பது ஹராமானது, தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்படி எண்ணற்ற வசனங்கள் நமக்கு பெருமை செய்வதை தடுத்திருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சிறப்புகளை கொடுத்திருந்தாலும், அது நம்முடைய செல்வமாக இருக்கட்டும், நம்முடைய ஆள்பலமாக இருக்கட்டும், அல்லது மற்ற கல்வியாக இருக்கட்டும், மற்ற எதுவாக இருக்கட்டும், நல்ல பணிகள் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், இதை கொண்டு நாம் பெருமையோ வியப்படைவதோ ஆச்சரியப்படுவதோ அல்லது என்னை விட ஒரு சிறந்தவன் யாரும் இல்லை என்று நினைப்பதென்பது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. ஏனென்றால் இதனால தான் மனிதர்களுக்கிடையே பிரச்சனைகள் வருவது, இதனால தான் உறவுகள் துண்டிக்கக்கூடிய நிலை ஏற்படுது. நாம் பெரியவன் என்று எப்பொழுது வருகின்றதோ அங்கதான் பிரச்சனை வருகின்றது. ஆக இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நாம் சிந்தித்து இந்த காரூனுக்கு ஏற்பட்ட இந்த நிலை அனைவர்களுக்கும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். யாரு இந்த உலகத்தில் அநியாயம் செய்கின்றார்களோ, அவர்கள் மக்களுக்கு சிரமப்படுத்துகின்றார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களை இந்த உலகத்திலே தண்டிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் மறுமையுடைய தண்டனைக்கு முன்னால். அல்லாஹ் அப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. பணிவான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்ட வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.